ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் welcome back. இது உங்கள் டிப்ஸ் தமிழ் டெக் சேனல். அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான வீடியோ தான். அதாவது பார்த்தீங்கன்னா, இந்த 5 லட்ச ரூபா ஸ்கீம் வந்து, அதாவது ஆயுஷ்மான் pmjay card பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணோம். கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதை அப்ளை பண்ண சொன்னாங்க. 70 வயசுக்கு மேலே இருக்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா 5 லட்ச ரூபா ஸ்கீம்னு சொல்லி அறிவிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, அப்செட்டான நியூஸ் தான் சொல்ல முடியும். இந்த கார்டு வச்சு 5 லட்ச ரூபா வந்து கிளைம் பண்ண முடியாது, எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபீஷியல் நியூஸ் கொடுத்துருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட்லேயே அது கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பார்க்க போனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஃப்ரீடம் 501 ஒரு மொபைல் கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியாக எல்லாத்தையும் அமௌண்ட் கட்டி தரமாட்டேன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த 70 வயசுக்கு மேலே இருக்கிற மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு எல்லோரும் வந்து கார்டு ஓப்பன் பண்ணாங்க. அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 70 இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஓப்பனிங் மாதிரி வச்சாங்க. ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ஒரு மீட்டிங் வச்சு இந்த மாதிரி 70 இயர்ஸ் இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஏழை பணக்காரன்னு கூட பார்க்காம எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 5 lakhs வரைக்கும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதா தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா என்ன அஃபீஷியல் நியூஸ் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த தளம் பார்த்தீங்கன்னா பயிற்சி நோக்கத்துக்காக சோதனை தளமாக தான் பயன்படுத்தப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் இந்த வந்தனா கார்டெலாம் பார்த்தீங்கன்னா சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படவில்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தளத்தில் உருவாக்கப்பட்ட கார்டு ayushman card, வந்தனா கார்டு எல்லாமே சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படாதுன்னு சொல்லி மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மிக மிக அப்செட்டான நியூஸ் தான். இதை என்ன சொல்கிறதுனே தெரியல மக்களே. கவர்மெண்ட்டே ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, அஃபிஷியல் நியூஸ் நடத்துகிறாங்க, ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இது இல்லைன்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்களே உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவிங்க. ஆனால் நல்ல ஒரு ஸ்கீமாக இருந்துச்சு. ஆனால் இது இப்படி ஒரு முடிவு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான முடிவாக இருக்குது. இது ஃப்யூச்சரில் சரி பண்ணுவாங்க, எல்லோரும் வரவேற்றாங்க மக்களும். ஏழை பணக்காரர் யாரும் இல்லாத மாதிரி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே 70 வயசுக்கு மேலே சீனியர் சிட்டிசனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா சொன்னாங்க. நம்ம சைடெலாம் நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்தோம் கார்டு, சிஎஸ்சி மூலமாக கார்டில் எடுத்து கொடுத்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அஃபிஷியல் நியூஸ் வந்து வந்தங்காட்டி கண்டிப்பாக ரொம்ப அப்செட்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து கொடுத்த மக்கள்லாம் வந்து நம்மளை கேள்வி கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அதே மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட்டு ஒரு சில பேர்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிருப்பாங்க. அந்த டைம் இந்த கார்டு கொடுப்பாங்க. அப்போ வந்து அவங்களோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து கரெக்டான முடிவு வந்து கரெக்டாக சொன்னால் மட்டும்தான் அடுத்தடுத்து போக முடியும். இப்படி திடீர்னு ஸ்டாப் பண்ணாங்கன்னா ஏகப்பட்ட பேர் பாதிப்பாங்க. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இஷ்யூ. யாருக்காவது இந்த மாதிரி விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கண்டிப்பாக ரீ ஓப்பன் பண்ணணும். எல்லோரும் நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சீனியர் சிட்டிசனுக்குலாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது என்னோட ஹம்பிள் ரெக்வஸ்ட். யாரெல்லாம் இந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்தணும். நம்மளோட யூனிட்டினால தான் அதெல்லாம் பண்ண முடியும். ஸோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். இது ரொம்ப அப்செட்டான விஷயமா இருக்குது. இந்த 5 லட்ச ரூபா ஸ்கீம் வந்து டோட்டலாக வந்து ஸ்டாப் பண்ணிக்கிற மாதிரி வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல மக்களே. நீங்கள் தான் உங்களுக்கான பதில் சொல்லணும். சரி, ஓகே, இதுக்கான நல்ல முடிவு வரும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.